Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒடிஷாவில் வந்து மேரேஜ்க்கு மெயினாக வந்து தாலியை விட வளையல் தான் பெருசாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி தாலி மாற்றுறோமோ அதே மாதிரி தான் வந்து ஒடிஷாவில் வளையல் மாற்றுறது. நான் வந்து இப்போ பழைய வளையல் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து மாற்றுறேன். இந்த வளையல் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் அந்த மாதிரி ஆயிருக்கும். கலர் வந்து லைட்டாக ஃபேடானா அந்த டைமில் நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி கலர்லாம் வந்து ஆட் பண்ணி தான் போடுவேன். ஃபஸ்ட்ல இருந்தே சென்னையில் இருக்கும்போது இந்த மாதிரி வளையல்லாம் கிடைக்காது. அதனால் இந்த வளையல் மட்டுமே நல்லா ஃபுல்லாக போட்டிருப்பேன். இந்த சிகப்பு வளையல் வந்து எப்போவுமே வந்து சைடில் போட்டிருப்பேன். இந்த வளையலும் சென்னையில் கிடைக்கும், அதாவது நம்ம கேரண்டி வளையல். இந்த வளையல் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அழுக்காயிடும். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை வச்சுட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது வந்து சங்கு வளையல். சங்கு வளையல் பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஒடிஷாவில் வந்து நம்ம எப்படி தமிழ்நாட்டில் நம்ம தாலி மாற்றுறோமோ அந்த மாதிரி தான் வளையல் மாற்றுவாங்க. இப்போ நான் வந்து மாற்றி காட்டுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கையில் வந்து ஏதாவது ஒரு வளையல் இந்த பக்கம் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் இதில் வந்து எல்லாத்தையும் நம்ம இருக்கலாம். இது வந்து லெஃப்ட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு வந்து போடணும்னு சொல்லுவாங்க ஒடிஷாவில். ஒரு நல்ல வீட்டில் வந்து நம்ம கால் எடுத்து வைக்கும் போதும் ஒடிஷாவில் வந்து நம்ம வந்து எப்படி right hand right leg right hand சொல்கிறோமோ, இங்கே வந்து ஹேண்ட் ரைட் சைடு ஓகே, வளையல் போடுறது எல்லாமே வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கல்யாண வீட்டில் கூட அந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து இந்த கேரண்டி வளையல் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது கேரண்டி வளையல் தான். நான் வளையல் வந்து இதையுமே சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி முந்தானையை வந்து இப்படி கையில் இப்படி வந்து முடிச்சுக்கணும்.
ବୋର୍ଡରେ ବାଜିବ।
அதாவது கையில் வந்து ஒரு வளையல் இருக்க மாதிரி இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து எப்போவுமே அப்படி தான் மாற்றுவேன். மோஸ்ட்லி நான் வந்து இந்த வளையல் அப்படியே தான் வச்சுருப்பேன் கேரண்டி அப்படின்றதுனால. இப்போ வந்து நான் மாற்றணும் அப்படின்னா இது வந்து இப்படி கையில் இப்படி சுற்றிக்கிட்டோம்னா இது கையில் வந்து ஒரு வளையல் மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம இதை இப்படி எடுத்துட்டு இப்போ எந்த வளையல் வந்து நான் இந்த பக்கம் ஃபஸ்ட்டில் வந்து போடணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து போட்டுக்குவேன். இந்த மாதிரி இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரெட்டு, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒடிஷாவில் காமிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ரெட் கலர் வளையல் யார் கையிலெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் மேரேஜ்னு நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். ஒரு சிலர் வந்து அதிகமாக வளையல் போட்டுக்க மாட்டாங்க, அப்போ கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை நான் எடுத்துடுறேன் பாருங்கள். இப்போ ஒரு வளையலாச்சும் இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது ஆப்ரேஷன் டைம்லலாம் கூட வந்து ட்ரிப்ஸ் ஏறும்போது வரைக்கும் தான், மற்ற டைமில் வந்து ஒரு வளையலாச்சும் ஒரு கையில் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருந்தேன். அந்த மாதிரி தான். ஆனால் சென்னையில் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டோம் இல்லையா, நம்ம தாலி தான் வந்து பார்க்கறதுனால வளையல் போட்டிருந்தா நான் ரெண்டு பசங்க டெலிவரிக்குமே வளையல் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால வச்சுருந்தேன் அந்த டைமில். அதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு ரெட் கலர் வளையல். இப்போ நான் வந்து என்னென்ன வளையல் வந்து இதில் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது தான்.
இந்த மாதிரி வளையல் இந்த கலரில் தான் வாங்கினேன். இது வந்து ஒரு டசன் வந்து இருபது ரூபாய். இந்த வளையல் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கையில் வந்து போட்டோம்னா அப்படியே இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த ஜிகினாலாம் கொட்டாது, பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கப்புறமா வந்து இது வந்து சிகப்பு வளையல். இது நாலு வளையலுக்கு பத்து ரூபா ஒடிசாவில் விற்பாங்க. நம்ம மஞ்சக்கயிறு எப்படி எல்லா கடையிலும் கிடைக்குமோ அது மாதிரி இந்த சிகப்பு கலர் வளையல் எல்லா கடையிலுமே கிடைக்கும். நான் மேரேஜோட ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன் பாருங்க. அதுலேயுமே வந்து தாலி கட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு வளையலுமே ஹஸ்பண்ட் போட்டு விட்டுருப்பாரு. அந்த வீடியோ ஃபோட்டோஸ் இருக்குது, நான் ஆட் பண்ணுறேன் இதில். இப்போ மொத்தமாக வந்து மூணு டசன் இருக்குது. ஒன்றரை டசன் ஒன்றரை டசன் அந்த மாதிரி வந்து நான் ரெண்டு கையிலுமே எப்பவுமே போடுறது. இப்போ இதில் வேறு ஏதாவது வளையல் ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இது நடுவில் ஆட் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லேமினேஷன் வளையல் வந்து இருக்குது. இது வந்து நான் நடுவில் போட்டுக்கிட்டு இது வந்து சைடில் போடலான்னு பார்க்குறேன். அதனால் இது வந்து இந்த சைடு இந்த மாதிரி. இப்போ இது ஒன்றரை டசன் இந்த கைக்கு, ஒன்றரை டசன் இந்த கைக்கு. அதனால் இதில் வந்து பத்து, இங்கே வந்து பத்து வளையல் ஃபஸ்ட் போட்டிருக்கேன். இதில் இந்த லேமினேஷன் வளையலை நடுவில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இதே வளையல். ஆக்சுவலாக இந்த வளையலும் அதே மாதிரி தான் நான் போடும்போது எப்போவுமே கையில் ஒன்றரை டசன் ஒன்றரை டசன் தான் வளையல் போடுவேன். அதுக்கப்புறமா வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் ஃபேட் ஆன அப்புறமா ஒரு ஒரு வளையல் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நான் மறுபடியும் இந்த மாதிரி போட்டுப்பேன். இப்போ இதே இந்த பக்கம் போட்டிருக்கேன்னா அதே மாதிரி இங்கே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் கலர் வளையல் ஆக்சுவலாக புதுசு வாங்கினதுமே இருக்குது. அதையுமே வந்து இங்கே இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த வளையல் இதை வந்து இப்படி இப்படி தான் வந்து போடுவாங்க. நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் போடுவேன். ரீசெண்ட் டைமில் தான் வந்து இந்த வளையல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேமேஜ் ஆகிட்டு உடஞ்சதுனால இவ்வளோ வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு போடும்போது வந்து இந்த அளவுக்கு, இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே நான் ஒன்றரை டசன் தான் கையில் போடுவேன், ரெண்டு கையிலையுமே. என்னோடய ஓல்டு வீடியோஸ்லலாம் இப்போ ஓல்டஸ்ட்டு பாப்புலர் நியூவெஸ்ட்டுன்னு வருது இல்லைங்களா, அதில் ஓல்டஸ்ட் வீடியோவில் போய் பார்த்தீங்கனாலுமே என்னோட சமைக்கும் போது அந்த கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை டசன் வளையல் வந்து இருக்கும். மேரேஜ்க்கு அப்புறமா எப்பவுமே அந்த அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து கலர் ஃபேட் ஆகிடுச்சு. இது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டுடணும். ஒடிசாவில் தண்ணியில் தான் போடுவாங்க. இப்போ நான் இந்த வளையுமே அதே மாதிரி எடுத்துக்கிறேன்.
அதே மாதிரி தான் இங்கேயும் இப்படி வந்து கையில் துணியை வச்சுக்கிட்டு இப்போ வந்து இதை இப்படி எடுத்துட்டு அதே மாதிரி இந்த வளையல் இந்த பக்கம் ஃபஸ்ட்டில் போடுறேன், அப்புறம் இந்த வளையல், அப்புறம் இந்த வளையல். ஓகே, இப்படி தான் வந்து நம்ம எப்படி பழைய கயிறு வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டு மாற்றுவோம் <laughs> தமிழ்நாட்டில், அந்த மாதிரி தான் நான் வந்து சித்தியெல்லாம் பார்த்துருக்கேன். எல்லாரும் வீட்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க, நிறைய வீடியோஸ் டிவிஸில் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம், அப்படி தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் இதில் இன்னும் ஒன்றரை டசன் இருக்குது. ஒரு டசன் இருபது ரூபாய் இந்த வளையல். நான் நல்லா வந்து நமக்கு அந்த கலர் அந்த ஜிகினாலாம் வந்து கொட்டாமல் இருந்தால் போதும் இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த ஒரு தடவை நான் யூஸ் பண்ணேன்னா ஒரு ஒரு டைமில் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கலர் அப்படியே இருக்கனால அப்படியே கூட வச்சுட்டு இருப்பேன். இப்போ இந்த லேமினேஷன் வளையல் ஒன்று. லேமினேஷன் வளையல் மட்டும்தான் கொஞ்சம் ரேட் வந்து நான் வச்சுருக்க வளையலில் சங்கு வளையலுக்கு அப்புறமா ரேட் ஜாஸ்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா லேமினேஷன் வளையல் தான். நூற்றி எழுபது ரூபாய் அந்த மாதிரி என்னமோ வா வாங்கினாங்க நாலு வளையலுக்கு. ஆனால் ஒன் இயர்க்கு மேலேயே வந்து அந்த டைம் வந்து போயிட்டுருக்கு, நல்லாயிருக்கு. கலர் வந்து அப்படியே இருக்கும், ஏன்னா லேமினேட்டட் இல்லையா, அதனால. இப்போ வளையல் போட்டுட்டு எங்கள் மாமனாரும் மாமியாரும் எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணணும். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஒடிசாவில் வந்து எப்போவுமே புது வளையல் போட்டோம்னாலும் புது புடவை போட்டோம்னாலுமே ஹஸ்பண்ட் கிட்ட மாமியார் மாமனார் கிட்ட எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும். என் ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்க, அவங்க வந்த அப்புறமா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு மாமியாருக்கும் மாமனாருக்கும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கப்புறமா என் அம்மாவும் வீட்டில் இருக்க டைமில் அவங்க காலையும் விழுவேன். இதே வந்து சொந்தக்காரங்க அந்த பக்கம் வீட்டிலேருந்து யாராச்சும் வராங்க அக்காங்க அப்படின்னா கூட அவங்க காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுவும் ஒரு முறை தான். இப்போ இந்த வளையல் போட்டுட்டேன், ஒரு ரெட் கலர் வளையல். அப்புறம் அதே மாதிரி ரஹா அடி କ'ଣ କରୁଛି ସେଇଟା କ'ଣ ରହ ରହୁନୁ ସେମିତି କରନ୍ତିନି ବାବା, ରହ ରହୁନୁ। அதுக்கப்புறம் இந்த வளையல்.
ଆମ ପାଇଁ ତୋ ପାଇଁ ରଖିଛି। ଆଉ ଗୁରୁବାରଙ୍କ ପାଇଁ ଗୋଟେ ଯାଉଛି କାଟିକି ଆଣିବି।
ஓகே, இதுதான்
ଯା ସେ ଛାଡ଼ିକି ସେଇଠି କାଟିକି ବସିକି।
ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி ஒரு வேளை பெரியவங்க யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா கூட உங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஒடிசாவில் காலைல விழுந்து ஆசீர்வாதம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் குங்குமமும் வளையலும் எப்போவுமே வந்து அதே மாதிரி உங்களுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது ஒரு ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் கண்டிப்பாக. அதே மாதிரி என்னை விட பெரியவங்க யாராச்சும் பார்க்குறீங்கன்னா நான் உங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். மறக்காமல் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும். ஒடிஷாவில் வந்து இப்படி தான் வந்து வளையல் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ இந்த வளையல் எல்லாமே வந்து தண்ணியில் போடலாம். சங்கு வளையல் வந்து கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து நான் இதை அப்படியே வைக்கிறேன். இன்னொரு தடவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தடவை வளையல் சேஞ்ச் பண்ணி போடும்போது அதில் போட்டுப்பேன். இந்த வளையலுமே வந்து கலர் ரொம்ப ஃபேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் போட்டுடலாம். இல்லைன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இந்த கீரல் விட்ட மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் போட்டுடலாம். இது வந்து கேரண்டி வளையல் தான். அது கலர் ஒன்றும் இன்னும் கிளேஸ் கம்மியாகல, நல்லா அதையுமே வைக்கிறேன்.
ଏଇ
இது ரெண்டுத்தையும் வைக்கிறேன். மீதி எல்லாம் வந்து தண்ணியில். லேமினேஷன் வளையலுமே நல்லா தான் இருக்குது, அதையுமே வச்சுருவேன். ஏன்னா என்னென்னா பழைய வளையல்லாம் இருந்தால் எடுத்து தண்ணியில் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து மோஸ்ட்லி கலர் ஃபேட் ஆகலைன்னா அப்படியே வச்சுருவேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் ஓகே. இதுவும் வளையல் வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லேமினேட்டட் தான், அதனால இது மூணுமே அப்படியே வைக்க போகிறேன். இது வந்து கலர் எல்லாம் ரொம்ப வந்து க ஃபேட் ஆகிட்டுச்சு.
ଏଇ ଏ ଭାଇ, ଏଇଗୁଡ଼ା ବନିବ।
அதனால் வந்து இது எல்லாமே இது வரைக்கும் நான் வந்து தண்ணியில் போட்டுற போகிறேன்.
କ'ଣ ଏ ଭାଇ,
இப்படி தான் ஒடிசாவில் நம்ம எப்படி தமிழ்நாட்டில் தாலி மாற்றுறோமோ அந்த மாதிரி ஒடிசாவில் வளையல் மாற்றுறதுங்க. நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் நான் மாற்றுவேன். மாமனாரும் வராங்க, நான் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். இங்கே வராங்களா இல்லை அந்த பக்கம் வராங்களான்னு தெரியல. நான் இப்போ இதை தண்ணி கவரில் வந்து வச்சுக்கிறேன்.
କ'ଣ କରୁଛି?
ஆ இல்லை இல்லை, இது லைவ் இல்லை, லைவ் இல்லை.
ଲାଇଭ୍ ଚାଲିଛି।
உட்காருங்க உட்காருங்க. என்ன பண்ணுறீங்க? எங்கள் மச்சினை வந்திருக்காங்க. அவங்க வந்து மெடிசன்லாம் வாங்குனீங்களா, உடம்பு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறமா அப்பாவும் வந்துட்டாங்க ஆல்ரெடி. நான் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ଭବିଷ୍ୟ ଗୁରୁଦଶା କୋଟି ପରମାୟୁ ସିନ୍ଦୁର ଭରସା।
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
କ'ଣ କରୁଛ କ'ଣ?